மரண அறிவித்தல். உடுத்துறையை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட வடமராட்சி கிழக்கு பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் முன்னைநாள் பணியாளர் மயில்வாகனம் உபசிங்கம் ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்றவர்களான மயில்வாகனம் தங்கச்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும் லீலாவதியின் பாசமிகு கணவரும் காலஞ்சென்ற வேலுப்பிள்ளை செல்லக்குஞ்சு தம்பதிகளின் அன்பு மருமகனும் பாக்கியம் பாலசிங்கம் மற்றும் காலஞ்சென்றவர்களான தலையசிங்கம் துரைசிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரரும் காலஞ்சென்ற பாலசிங்கம் வனிதா மற்றும் சந்திரலீலா காந்தமணி தங்கமலர் யோகமலர் கதிரித்தம்பி லண்டன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் சுஜிதா ஆசிரியர் தமயந்தி விஜிதன் லண்டன் சுரேந்திரன் பிருந்தா விமலன் ஆட்டோ குட்டி ஆகியோரின் பாசமிகு தந்தையும் விக்னேஸ்வரன் ரகுநேசன் பசுந்தளிர் லண்டன் அனுசுயா நகுலேஸ்வரன் ஆசிரியர் ஜனனி ஆசிரியர் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் கலோயன் நிசாந்தன் டிபுஜா லண்டன் ஆரவி தேனிலா அருந்தவி பவித்ரா தட்சாயினி லட்சயா வர்சினி தர்னிஸ் லண்டன் கஸ்மிகா அருணியா ஆகியோரின் பாசமிகு பேரனாரும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவில் அன்னாரின் இல்லத்தில் நடைபெற்று உடலம் தகன கிரியைகளுக்காக உடுத்துறை இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.